ஆசாரக்கோவை பாடல் முப்பத்து இரண்டு. உமிழ்நீர் இருபுலன் சோரா இடங்கள். அப்படியென்றால் மலம் சிறுநீர் கழிக்கக்கூடாத இடங்கள். பாடல்: புற் பைங்கூழ் ஆப்பி சுடலை வழி தீர்த்தம் தேவகுளம் நிழல் ஆநிலை வெண்பலி என்று ஈரைந்தின்கண்ணும் உமிழ்வோடு இருபுலனும் சோரார் உணர்வுடையார். பாடலின் பொருள்: அறிவுடையவர்கள் புல்லிலும், பைங்கூழ் என்றால் விளை நிலங்களிலும், ஆப்பி என்றால் பசுஞ்சாணத்திலும், சுடலை என்றால் சுடுகாட்டிலும் வழியிலும், தீர்த்தம் என்றால் நீர்நிலைகளிலும், தேவகுலம் என்றால் ஆலயங்களிலும், நிழல் நிழல் தரக்கூடிய இடங்களிலும், ஆநிலை பசுக்களை கட்டி வைக்கக்கூடிய இடங்களிலும், வெண்பலி சாம்பலிலும் ஆகிய இந்த பத்தின்கண் பத்தின் மேலும் உமிழ்வோடு, உமிழ்வோடுனா எச்சிலையோ, இரு புலனும் மல ஜலங்களையோ கழித்தல் கூடாது என்பர். நன்றி.